நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினீ, இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான். நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினீ, இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான். கல்வாரியின் மலை மீதிலே உம் பாடுகள் எனக்காகத்தான். கல்வாரியின் மலை மீதிலே உம் பாடுகள் எனக்காகத்தான். உம் கைகாலிலே ஆணிகளால் நான் செய்த பாவமையாம். உம் கைகாலிலே காயமெல்லாம் நான் செய்த பாவமையாம். நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினீ, இன்று உம் பிள்ளை நான் இசையாம், இன்று உம் பிள்ளை நான். கன்னங்களில் வழிந்தோடிடும் கண்ணீரும் எனக்காகத்தான். கன்னங்களில் வழிந்தோடிடும் கண்ணீரும் எனக்காகத்தான். உம் கைகாலிலே வழிந்தோடிடும் திருரத்தம் எனக்காகத்தான். உம் கைகாலிலே வழிந்தோடிடும் திருரத்தம் எனக்காகத்தான். நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினீ, இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான். மூன்றாணியால் என் பாவங்கள் சுமந்தீரே எனக்காகத்தான். மூன்றாணியால் என் பாவங்கள் சுமந்து தீர்த்தீரையா.
மூன்றாம் நாளில் எனக்காகவே உயிரோடு எழுந்தீரையா. மூன்றாம் நாளில் எனக்காகவே உயிரோடு எழுந்தீரையா. நான் பாவிதான், ஆனாலும் நீர் ரத்தம் சிந்தினீர். இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான். Praise the Lord. ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட இந்த வாய்ப்பை வழங்கிய அன்பின் சமாதான ஊழியத்துக்காய் ஆண்டவருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட இந்த அன்பின் சமாதான ஊழியத்தை யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நாங்கள் மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அன்பின் சமாதான ஊழியத்தை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து அந்த ஊழியத்தை தாங்கி நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை அன்புடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.